அத்துடைய பாதத்துல வந்து இல்லாம நல்லா வரவேற்கிறோம் இப்ப கூட இருக்கிற இடங்கள்ல நம்ம ஒரு விச கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஏசப்பா நம்ம கிட்ட பேசும்படியா அவருடைய சத்தத்தை நம்ம கேட்கறதுக்கு அவர் நம்முடைய இருதயத்தை ஏசப்பா திறந்துள்ள நம்ம ஏசப்பா நோக்கி ஜூபிக்கலாம் ஏக சாதிபதியா இந்த நேரத்திலே ஆண்டு உரைய கத்தரை எங்க கூட நீங்க பேசுங்க பேசுகிறது நீங்களின் பொன் சுத்தம் வச்சிருக்கீங்களோ அந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நீங்க இடைப்படும் படிகை தடைகள் இயேசுவி நாமத்தால விலகி போகட்டும் ஆவியானவருடைய ஆளுகை இறங்கி வரட்டும் பிரச்சனை அந்த இடத்துல ஆளுகை செய்யட்டும் அண்டவர் அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க நீங்க பேசுங்க இசப்பா நாங்கள் கேட்கிறோம் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவி நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்லபிதாவே ஆமீன் ஆமீன் ஆஹ் இந்த நேரத்திலையும் ஏசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஒரு சில காரியங்களை என்கிட்ட இன்னைக்கு பேசின ஒரு ஆக்சுவலி இன்னைக்கு மெசேஜ் கொடுக்குறத இது ஐடியாவே இல்ல அதனால இன்னைக்கு டர்ன் டேன் கிடையாது ஆனாலும் ஏசுபா இன்னைக்கு பேச வச்சிருக்காங்கிட்ட பிரேயர் பண்ணும்போது ஒரு ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்தாங்க அத வந்துட்டு எதுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்போ எனக்கு நீங்க மெசேஜ் கொடுக்கணும்னு இசப்பா நீங்க ஒரு டர்ன் கொடுத்தோன்னே சரி இங்க ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு சோ இதை நான் உங்களுக்கு ஷேர் ஜெபிக்கலாம்னு ஆசைப்படுறேன் எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல ஒரு வேலை நீங்க கரங்கள்ல பைபிள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதிகாரத்தை லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது அக்கினியை போட வந்தேன் அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் இதுல வந்துட்டு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன் அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆக்சுவலி இது வந்துட்டு இந்த காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் எல்லாரும் ஈசப்போட வருகையை எதிர்நோக்கி இருக்கிற காலமா இருக்குது எவ்ரி ஒன் இஸ் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் செகண்ட் கம்மிங் ஆஹ் அதாவது உலகம் ஃபுல்லா எல்லாருமே ஏசப்பாவுடைய ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க வருகைக்காக வருக வரணும் அப்படின்னா ரட்சிக்கப்படணும் எல்லாருக்கும் ஒரு ஒரு மனம் திருமதல் உண்டாகணும் ஒரு எழுப்புதல் உண்டாகணும் ஒரு எழுப்புதல் உண்டானா மட்டும்தான் நம்மளால நம்ம மட்டும் கிடையாது அநேக ஜனங்கள் நரகத்துக்கு நேரா போயிட்டு இருக்கிற அநேகர் வந்துட்டு ஏசப்பா கிட்ட திருப்பணும் கூட்ட கூட்டமான ஜனங்கள் நரகத்துக்கு நேரம் ஆயத்தம் ஆகி கொண்டிருக்கிற இந்த காலத்துல அவங்க எல்லாரும் ஏசப்பாவுக்காக ஓடணும் எல்லாரும் ஏசப்பாவுக்காக நிற்கணும் அப்படின்னா ஒரு பெரிய மனம் மாறுதல் தேவைப்படுது ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் அக்னி தேவைப்படுது தான் ஏசப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு அக்னியை போட பூமியில ஒரு எழுப்புதல் அக்கினியை நான் போட வந்திருக்கிறேன் பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் கிடையாது அக்னியை போடுறதுக்காக தான் நான் இன்னைக்கு உங்க மேல அக்கனியை போடணும்னு விரும்புறேன் இந்த அக்னி தேசம் முழுவதும் நான் பற்றி எறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் உங்களுக்குள்ள ஏசப்பா போட்ட அக்னி கத்தருக்காக ஏதாவது செய்யணுமே நான் ஜெபிக்கணும் சித்தத்தை நான் செய்வேன் அப்படின்னு நமக்கு இருக்கிற பாரம் நமக்குரிய நமக்கு இருக்கிற அந்த தாகம் நம்ம கிட்ட மட்டும் இல்லாம அநேகரை பற்றி பிடிக்கணுமே அந்த அக்கினி அநேகருடைய வாழ்க்கைய மாற்றணுமே அந்த அக்கினி அநேகருடைய வாழ்க்கையில ஒரு எழுப்புதல கொடுக்கணுமே அது அந்த அக்னி அநேகரை அநேகருடைய பாவங்களை சுட்டரிக்கணுமே அது வந்துட்டு என்னைக்கோ கிடையாது எப்பவோ கிடையாது பின்னாடி வருகிற நாட்கள்ல கிடையாது ஃபியூச்சர்ல கிடையாது இன்னைக்கே இன்னைக்கே ஏசப்பா உங்க மேல போட்டிருக்கிற அக்னி அநேகர பற்றி பிடிக்கணும்னு சொல்லிட்டு இசப்பா விரும்புறாங்க நம்ம ஒவ்வொருத்தர் மேலயும் ஏசப்பா ஒரு அக்கினியை போட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க பரிசுத்த ஆவியின் முத்திரையை கொடுத்திருக்கிறாங்க அந்த ஆவியானவர் நம்ம அவருடைய பாதைகள்ல பரிசுத்தமான பாதையில வழி நடத்துவதற்கு அவர் வல்லமையில தேவனா இருக்காங்க அப்படிப்பட்ட தேவனுடைய வழியில நம்ம நடக்கணும் அப்படின்னா அவருடைய சுத்தத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நம்ம மேல அவர் போட்டிருக்கிற அக்னி தேசம் முழுவதும் பற்றி பிடிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படிங்கறத ஏசப்பா நம்ம இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறாங்க இந்த பூமியில ஒரு நோக்கம் உண்டு நம்முடைய பாவங்கள் ரட்சிக்கப்படணும் அந்த மன்னிக்கப்பட்டு நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்படணும் நம்ம எல்லாரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக ஏசப்பா பூமிக்கு வந்தாங்க அநேக அற்புதங்களை செஞ்சாங்க அதே மாதிரி நம்மளும் இந்த பூமியில படைக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு நம்ம சும்மா விருதாவாய் நம்ம வந்துட்டு உண்டாக்கப்படலை சும்மா இந்த இடத்துல வாழ்ந்து வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு உருவாக்கப்படல நம்ம ஒவ்வொருவரும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு இந்த ஜூம் மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு நம்மளுடைய குடும்பங்களை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம இருக்கிற ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல ஒர்க் பண்ற இடத்துல நம்ம ஏசப்பா அந்த இடத்துல நம்மளை வச்சுக்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு அந்த நோக்கம் என்ன அப்படின்னா அதை வந்துட்டு அது அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஏசப்பா நம்ம நம்மளை கொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு ஈசப்பா விரும்புறாங்க அநேக நேரங்கள்ல நம்ம நிறைய விஷயங்கள் நினைப்போம் நிறைய செய்ய முடியும் நம்ம நினைப்போம் நிறைய விஷயங்கள் நம்மளை வந்துட்டு சோறுபடுத்திருக்கோம் ஈசப்பாவுக்காக செய்யணும்னு நினைப்போம் ஒன்று நினைப்போம் ஆனா நம்ம சோறுபட்டு உட்கார்ந்துருப்போம் ஆனா அப்படிப்பட்ட நேரத்திலையும் நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படிங்கறத ஈசப்பா இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க சோர்வின் நேரத்திலையும் நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் லூக்கா ஐந்தாவது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இப்போ லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா இங்க ஒரு கடற்கரையை கொடுத்துருக்குறாங்க ஒரு கடற்கரை கனசேர்த்து கடல ஒரு கடல் அந்த ஒரு கணசரி அப்படிங்கிற ஒரு கடல் கிட்ட எயிசப்ப நின்னுட்டு இருக்காங்க பின்பு அவர் ஒன்னா வசந்திருந்து வாசிக்கிறேன் பின்பு அவர் தினசரித்து கடலுறையே நின்றவர் திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள் அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படவுகளை கண்டார் மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார் அது சீமுனுடையதா இருந்தது அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார் ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்ட ஒன்றும் அகப்படவில்லை ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான் அப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் ஆமேன் இந்த வசத்துலேந்து ஒன்னாவது வசனத்துல இருந்து ஆறாவது வசத்துல இந்த இன்சிடென்ட் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க இந்த இன்சிடென்ட் எப்ப நடந்தது ஏசப்பா கடல் ஒரு கடல் அருகே கிணசிரி அப்படிங்கிற ஒரு கடல் அருகே நின்று நடந்த ஒரு இன்சிடென்ட் அவர் வந்துட்டு கடல்கிறேன் அப்போ நிறைய ஜனங்கள் என்ன பண்றாங்களாம் அப்படின்னா ஏசப்போட கர்த்துடைய வசனத்தை கேட்கும்படி அவரு இடத்துல நெருங்கி வராங்களாம் அவரை நோக்கி அவரை நோக்கி வராங்க ஏசப்பா வந்துட்டு பாத்துட்டாங்க அநேக ஜனங்கள் வராங்க கத்தேவ் வசனத்தை கேட்கும்படியா கத்தோடைய வசனத்தை கேட்க அநேக ஜனங்கள் ஏசப்பா தேடி ஓடி வராங்க அப்படிங்கிறத ஏசப்பா பாத்துட்டாங்க இப்போ அந்த ஜனங்களுக்கு அவருடைய வார்த்தையை சொல்லணும் ஆக்சுவலி இப்ப நம்ம ஒரு ஒரு கூட்டத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மீட்டிங் நம்ம போயிருக்கோம் அப்படிங்களா அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அங்கிள் இருக்காங்க மோகன் அங்கிள் மெசேஜுக்கு நம்ம கேட்க நிறைய பேர் கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்ல இப்போ வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க யாராவது கிரகம் அவங்க இறந்துட்டாங்க பட் அவங்க ஒரு வேளை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊழியக்காரங்க ஒருத்தவங்க வர்றாங்க அவங்க வரும்போது எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர்கிட்ட அவரை அவர் அவர் அவர்கிட்ட பேசணும் அவரை பார்க்கணும் அவர் சொல்ற மெசேஜை வந்துட்டு கேட்கணும் அதுக்கப்புறம் ஜோ பண்ணாங்கன்னா அவங்க தலையில அவங்க நம்ம அவங்க நம்ம தலையில கை வச்சு ஜோ பண்றதுக்கு எல்லா ஜனங்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும் அப்ப அந்த ஆசை இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவ அவங்க இருக்கிற இடத்த நோக்கி ஓடி போவாங்க இப்போ வந்துட்டு அவங்க அவங்க இருக்கிற இடத்த நோக்கி ஓடி போகும்போது அவங்க அந்த அவங்க நெருங்கி போறதுக்கு ஒரு பவுண்டரிஸ் இல்லை அப்படின்னா அவங்கள நெருக்கிடுவாங்க அந்த ஸ்பீட் நெரிக்கிருவாங்க சுத்தி அவங்கள சுத்தி ஒரு காவலர்களோ இல்லைன்னா அவங்கள சுத்தி மத்தவங்க வர முடியாத அடிக்கும் ஒரு ஒரு தடையோ இல்ல அப்படின்னா அவங்கள அவங்களால பேச முடியாதபடிக்கு எல்லாரும் எனக்கு ஜோமனுங்க எனக்கு ஜோமனுங்க என்கிட்ட பேசுங்க என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு எல்லா கூட்டமும் அவங்களை நெருக்கிருவாங்க அஹ் அப்படி நெருக்கும் போது என்ன ஆகும்னா அவங்கள எதுவுமே பேச முடியாது அதனாலதான் ஒரு ஸ்பீக்கர் வராங்க அப்படின்னா என்ன பண்ணிருவாங்கன்னா ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுவாங்க மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி மேடம் போட்டு அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு பவுண்டரி வச்சிருப்பாங்க அடுத்துதான் மக்கள் வந்துட்டு உட்காரணும் இதுக்கு இங்க இந்த உள்ள வந்துட்டு யாருமே வரக்கூடாது இதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே யாருனாலும் உள்ள வரணும்னு சொல்லிட்டு ஒரு பவுண்டரிஸ் கொடுத்துருவாங்க அதுக்குள்ளதான் எல்லா அதுக்குள்ளதான் இவங்க மெசேஜ் கொடுக்கறவங்க இருப்பாங்க அவங்க டீம் எல்லாமே இருக்கும் வாலண்டியர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க அப்புறம் மியூசிக்கு மியூசிக்கல் டீம் இன்ஸ்ட்ரூமெண்ட் எல்லாமே பாக்குறவங்க ஸ்பீக்கர் எல்லாம் பாக்குறவங்க அங்க அவங்க அதுக்கு அதுக்கப்புறம் தான் ஜனங்கள் உட்காந்துருப்பாங்க ஒருவேளை இந்த பவுண்டரி இல்ல அப்படின்னா ஜனங்கள அவங்க நெருக்கி வந்துருவாங்க அவங்களால எதுவுமே பேச முடியாது கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள முடியாது பேசப்போட ஊழியத்தை அந்த இடத்துல செஞ்சு முடிக்க முடியாது இதே மாதிரிதான் நடக்குது தினசரி கடல இருக்கு எல்லா ஜனங்களும் கர்த்துடைய வசனத்தை கேட்கும்படி ஓடி போறாங்க இப்ப ஏசப்பா அது அந்த இடத்துல நின்று பார்த்துட்டாங்க பார்த்ததுக்கு அப்புறம் ஏசப்பா நின்றுட்டே இருந்திருந்தாங்கன்னா அந்த ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களோ அவரை நெருக்கிடுவாங்க அவரால் வசனத்தை சொல்ல முடியாது அதனால ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா கர்த்துடைய வசனத்தை உங்களுக்கு எல்லாம் சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மேடை மாதிரி ஒரு இடம் தேவைப்படுது அப்படி ஏசப்பா பட பார்க்கும்போது கிடைச்சதுதான் ஒரு படகு அந்த படகு வந்துட்டு அங்க கடல இருக்கு ரெண்டு படகு ரெண்டு படகு நின்றுகிட்டு இருக்கு அங்க மீன் பிடிக்கிறவங்க அவைகளை விட்டு படகுல இருந்து இறங்கி வலைய அலசிக்கிட்டு இருக்கிறாங்க அலசிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த இந்த படகை கொஞ்சம் உள்ள தள்ளி கொண்டு போங்க ஒரு ஒரு கொஞ்சம் தள்ளி உள்ள தள்ளி கொண்டு போங்க அதுல ஏறிட்டு உள்ள தள்ளி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க கேட்டா அது வந்துட்டு யாரு பேரனுடைய படகா இருக்குது அதுல ஏறி மெசேஜ் குடுக்குறாங்க மெசேஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவரை வந்துட்டு எல்லா ஜனங்களுக்கும் மெசேஜ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படகை வந்துட்டு ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போங்க மீன் பிடிக்கும்படி ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்களுக்கு நமக்கு நல்லாவே தெரியும் இதே மாதிரிதான் ஏசப்பா இப்ப நம்ம வாழ்க்கையிலயும் நிறைய விஷயங்கள் இப்ப வந்துட்டு நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க நிறைய ஜனங்கள் இந்த உலகத்துல எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா தெய்வ வசனத்தை கேட்கும்படி ஆவல் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி ஏச பண்ண யாருன்னே தெரியாத நிறைய ஜனங்கள் இருக்காங்க அற்புதங்கள் செய்கிற ஒரு கடவுள் இருக்காரு அப்படிங்கறது தெரியாத ஒரு ஜனங்கள் நிறைய ஜனங்கள் இருக்காங்க நம்மளை அதிகமா காயப்படுத்திக்கிட்டு நம்ம ரத்தம் வர்ற மாதிரி நம்ம வந்துட்டு விரதம் இருந்து சாப்பிடாம விரதம் இருந்து நம்ம இவ்வளவு பாடுகள் பட்டு நம்ம கடவுளை நோக்கி கூப்பிட்டாதான் நமக்கு வந்துட்டு பதில் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கண்ணோடித்தனமா கண் மண்ணையும் கல்லையும் வணங்குகிற ஜனங்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க உண்மையான தெய்வ வசனம் அந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொல்லி கண்மூடித்தனமா நம்புகிற ஜனங்கள் நிறைய பேர் இருக்காங்க எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையும் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறதா இருக்குது எல்லாருமே ஒரு ஆசீர்வாதத்தை தான் விரும்புறாங்க யாருமே எனக்கு ஆசீர்வாதம் வேண்டாம்னு நினைக்கவே மாட்டாங்க எல்லாரும் ஒரு ஆசீர்வாதம் பெற்று தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரணும் தான் இந்த உலகத்துல இருக்கிற கல்லையும் பண்ணி வணங்குறாங்க சோ இப்படிப்பட்ட உண்மையான வசனத்தை தெய்வ வசனத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிற ஜனங்கள் நம்ம இந்திய தேசத்துல நிறைய ஜனங்கள் இருக்காங்க இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா நெருக்கறாங்க அந்த வா எங்க கிடைக்கும் அந்த அற்புதம் எங்க கிடைக்கும் சுகம் எனக்கு எங்க கிடைக்கும் எனக்கு ஒரு விடுதலை எங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லா ஜனங்களோட இருதயமும் கத்தர நெருக்குது கத்தர நெருங்குது அவர் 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 கிட்ட வந்துட்டு இன்னும் அவர் யாருன்னே தெரியல ஏசப்பானா யாருன்னு தெரியாது ஏசப்பாவை நம்ப மாட்டாங்க ஆனா அவங்க இருதயம் என்ன பெருந்தது அப்படின்னா உண்மையான கடவுளை தேடுது அப்போ ஏசப்பா வந்துட்டு தேடுறாங்க இப்போ இந்த இடத்துல இந்த என் ஜனங்கள் எல்லாம் இந்திய தேசத்துல இருக்கிற இப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்காங்களே உண்மையான தேவன் என்ன அறியாம இருக்காங்களே இப்படிப்பட்ட ஜனங்களை இவங்க நான் இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வெளிப்படுத்தணும் என்ன நான் வந்துட்டு ஷோ பண்ணணும் என்ன வந்து என்னோட நான் வந்துட்டு அவங்களுக்கு அற்புதம் செய்யணும் என்னுடைய பிள்ளைகளை அவங்களை மாற்றணும் அவங்களுக்கு ரட்சிப்ப கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கர்த்தருக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க ஒரு படகு தேவைப்படுது ஒரு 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 சீமும் இந்த இடத்துல இசப்பாக்கு தேவைப்படுறாங்க சோ அப்பதான் இசப்பா நம்மள தேடுறாங்க எப்படி கடல தேடி பார்த்த மாதிரி ஒரு படவை பாக்குறாங்களோ அதே மாதிரி அவருடைய கண்ணு பூமி எங்கே உள்ளாகும் போது நம்ம நம்ம மேல அவருடைய கண்கள் வந்துட்டு விழுது இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொருவரையும் வந்துட்டு பாக்குறான் அவருக்காக ஊழியை செய்யணும்னு நினைக்கிறவங்க அவர் அவருடைய இத்தத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஒவ்வொருவர் மேலையும் அவருடைய கண்கள் திரும்புது அவருடைய கண்கள் நம்ம கிட்ட திரும்பும் போது நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்தா அப்படின்னா அவர் நம்மள சூஸ் பண்ணுவாரு அப்படின்னா சுறுசுறுப்புள்ளவர்கள்லாம் நம்ம இருக்கணுமா சுறுசுறுப்புள்ளவனை கர்த்தர் தேடுகிறார் அதாவது படகுல இருந்து அந்த மீன் இசைப்ப பாக்கும்போது படகுல இருந்து அந்த மீன் பிடிக்கிறவங்க சும்மா இருக்குற வலைகளை அலசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க சும்மனுக்களை அலசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சுறுசுறுப்புள்ளவங்களா காணப்பட்டாங்க ராத்திரி போயிட்டு வந்துட்டோம் மீன் எதுவுமே கிடைக்கல மீன் இருந்து தான் அது எடுத்து வியாபாரத்துக்கு அடுத்த வேலைகளை பார்ப்பாங்க சோ மீன் இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு சும்மா அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கல அதை எடுத்து அந்த மீனை மீன் கிடைக்கல அப்படின்னாலும் அந்த வலையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளவங்களா ஒரு சுறுசுறுப்புள்ளவங்கலாம் அந்த படகுல இருந்து இறங்குனவங்க காணப்படுறாங்க இப்படிப்பட்டவர்களா நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு இசப்பா விரும்புறாங்க பூமியில இருக்கிற ஜனங்களை அவர் ரெண்டி படிக்க அவருடைய சுத்தத்தை நிறைவேற்றி முடிக்கும்படிக்கு சும்மா உட்கார்ந்து அல்ல சுறுசுறுப்புள்ளவனை கர்த்தோடைய சுத்தத்தை செய்யணும்ங்கிற தாகம் உள்ளவனை ஒரு வாஞ்சை உள்ளவனை கர்த்தருக்காக ஒரு நான் இந்த ஜபம் பண்ணிட்டேன் அப்படின்னா ஏசப்ப சுத்தம் நிறைவேறுமா ஏசப்பா நான் இவங்களுக்கு நான் சொன்னேன் இவங்க இவங்க கிட்ட நான் ஏசப்பா பத்தி கொஞ்சோன்னு சொன்னேன் அப்படின்னா ஏசப்பசுத்தம் நிறைவேறும்மா என் மூலமா ஏசப்ப சுத்தம் இந்த இடத்துல நிறைவேறுமா நான் ஒருவேளை இந்த வசனத்தை நான் சொல்றேன் அப்படின்னா அந்த இடத்துல ஏசப்ப சுத்தம் நிறைவேறுமா இல்ல ஏசப்பாவுடைய ஏசப்பா எனக்கு செஞ்ச நன்மைகளை சாட்சிகளை நான் மற்றவங்களுக்கு சொல்றது மூலமா ஏசப்ப சுத்தம் நிறைவேறும்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்கள் செய்யும் போதும் இந்த இடத்துல ஐசப்ப சுத்தம் நிறைவேறுமா நிறைவேறுமா நிறைவேறும் அவர் நாமும் என் மூலமா மகிமைப்படுமாப்பா சந்தோஷப்படுவாங்களா என்ன ஈசப்பா விரும்புவாங்களா பெரிய உண்மையும் உத்தவமான ஊழிய காரணே ஊழிய காரியன்னு சொல்லிட்டு ஈசப்பா அழைப்பாங்களா நான் இந்த காரியங்கள் செய்யறது மூலமா நாவ மகிமைப்படுமா இந்த ஜனங்களை யசப்பாவை ஏற்றுக்கொள்ளுவாங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சுறுசுறுப்புள்ளவர்களாய் அவருடைய சுத்தத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஏக்கம் உள்ளவர்களை யசப்பாவுடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது அவருடைய சுத்தத்தை செய்யணுங்கிற துடிதுடிப்புள்ளவர்களுடைய இருதயத்தை யசப்பாவுடைய கண்கள் நோக்கி பார்க்கறது அந்த இருதயத்தை தான் பண்றாங்கன்னா அந்த அந்த என்ன பண்றாங்க சற்றே அப்புறம் தள்ளி கொண்டு தள்ளி கொண்டு போகும்படி சொல்லி அப்புறம் மெசேஜ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஜன மெசேஜ் எல்லாத்தையும் பட் ஆழத்துக்கு கொண்டு போகும்படி இசப்ப சொல்றாங்க ஏசப்பா இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில கண்டுபிடிச்சு நம்ம இருதயத்துக்குள்ள வந்து நம்ம இருதயத்துக்குள்ள உட்கார்ந்து நம்மளை எப்படி சுத்திகரிக்கணும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறாங்களோ நம்மளை எப்படி பரிசுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு இசப்பா விரும்புகிறாங்களோ அவருடைய சித்தத்தை செய்யணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்படணும்னு சொல்லிட்டு அவர் விரும்புறாங்களோ அப்படி நம்ம இருதயத்துக்குள்ள வந்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை சுத்தப்படுத்தி நம்மளை பயன்படுத்தணும்னு ஏசப்பா விரும்புறாங்க அப்படி ஏசப்பா பயன்படுத்தும் பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த பேதுரு பண்ண வேண்டியது இருக்கு ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள்னு எசப்ப சொல்றாங்க ஆழத்துல தள்ளி கொண்டு போகணும் எது தள்ளி கொண்டு போகணும் அவங்க படக த சீமன் பேதுரை நோக்கி அவங்க படக ஆழத்துல தள்ளி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எசப்ப சொல்றாங்க அவங்க வந்துட்டு நைட்டு ஃபுல்லா மீன் பிடிச்சிருக்காங்க காலையில வந்து எல்லாம் அந்த எல்லாம் கழுவுறாங்க இருந்தாலும் இசைப்ப காலையில என்ன சொல்றாங்கன்னா அவங்க அவங்க கிட்ட வந்து அவங்க படகுல உட்காந்து மெசேஜ் எல்லாம் முடிச்சு ஆழத்துக்கு தள்ளி கொண்டு நைட் டைம்ல கிடைக்காத மீன் பகல் டைம்ல கிடைச்சிருந்தும்னு சொல்லிட்டு இசப்ப என்ன சொல்றாங்க ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போகவா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேது இருக்கல பகல் நேரத்திலையும் அவருடைய வார்த்தை கேட்டு செஞ்சா அவர் எனக்கு மீன் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவர் ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போற போறாரு இப்ப பேதோ ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் இதே மாதிரி ஆழத்துக்கு கொண்டு போக அதாவது ஆழத்துல ஜெபிக்க கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும்னு சொல்லிட்டு இசப்பா விரும்புறாங்க நம்ம நிறைய அநேக நேரங்கள் நம்ம ஜெபிச்சிருப்போம் நைட்டு ஃபுல்லா கண் முடிச்சிருந்து ஜெபிச்சிருப்போம் சில டைம் பகல் ஃபுல்லா நமக்கு கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் ஜெபிச்சிருப்போம் ஆனாலும் ஏசப்பா விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா ஆழத்துல தள்ளி கொண்டு போய் ஆழத்துல அதாவது முழு இருதயத்தோடு புல் ஹார்ட்டடா ஒரு மனதா இருந்து ஜெபிக்கிற ஜபத்தை ஏசப்பா விரும்புறாங்க அந்த ஜபம் நமக்குள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஆசைப்படுறாங்க அப்படி நம்ம ஆழத்துக்குள்ள ஒரு ஜபத்தின் ஆழத்துக்குள்ள போய் நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுது கத்தோடைய சுத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவே ஈஸியா நிறைவேற முடிகிறது நம்ம அப்படிப்பட்ட ஆழத்துக்கு கொண்டு போகக்கூடியவர்களாய் நம்முடைய ஜப வாழ்க்கையை ஆழத்துக்குள்ள கொண்டு போகக்கூடியவர்களாய் நம்முடைய ஜபத்துல இன்னும் அதிக அதிகமாய் கர்த்தரோட நேரம் செலவழிக்க கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்ப விரும்புறாங்க அப்படி நம்ம ஆழத்துக்குள்ள கொண்டு போய் மீன்களை போடும் வலைகளை போடும்போது அந்த படகு அமிலத்துக்கதான மீன்களை நம்ம வந்துட்டு பிடிக்கலாம் வலை அப்படிங்கிறதுல எதை குறிக்குது அப்படின்னா சுவிசேஷன் ஏசப்பாவுடைய வார்த்தை அந்த அவருடைய வார்த்தையின் அஞ்சாவது வசனத்துல அழகா சொல்லுவாரு அதற்கு சீமோன் ஐயரே ராமலோதர் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றாகப்படவில்லை ஆகியோர் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் இந்த அவருடைய வார்த்தையின்படி வலையை போடுறாரு அந்த அவர் சொன்ன வார்த்தையின்படி பேர் என்ன பண்ணார் வலையை போட்டாரு இப்ப நமக்கு ஏசப்பா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய வார்த்தையாகிய வலையை நம்ம போடணும் அவருடைய வார்த்தையாகிய வலையை உலகத்துல இருக்கிற ஜனங்களை ஏசப்பா கிட்ட திருப்புறதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அவருடைய வார்த்தை தான் ஏன்னா அவருடைய வார்த்தை சத்தியம் உள்ளது அவருடைய வார்த்தை உண்மை உள்ளது அவருடைய வார்த்தை அற்புதங்களை செய்யக்கூடியது அவருடைய வார்த்தை விடுதலை கொடுக்கக்கூடியது அவருடைய வார்த்தை நம்மளுடைய கட்டுகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டியது கட்டுகளை அவிழ்க்க கூடியது அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை விசுவாசிச்சு அந்த அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை நம்ம ஜனங்களுக்குள்ள நம்ம புறப்பட்டு போகிறவர்களா மற்றவங்களுக்குள்ள விதைக்கிறவர்களா நம்ம காணப்படும் எச்சப்ப சொல்றாங்க அவருடைய வார்த்தையாகி அந்த சுவிசேஷத்தை நம்ம பூமியிலே விதைக்கும் போது அந்த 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 அநேக மீன்கள் ஓடி வந்து நான் மாட்டிக்கொள்ளுது அநேக மீன்கள் அதாவது அநேக ஆத்துமாக்கள் கத்திரண்டை இழுக்கப்படுறாங்க அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தி ஈசப்போடைய வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது வலையாகிய கத்தோடைய வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது பாவத்துல இருக்கிற ஜனங்கள் இருளில இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டடைவார்கள் பாவத்துல இருக்கிற ஜனங்கள் அதுல இருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வாங்க அநேக ஜனங்கள் ஏசப்பா கிட்ட திருப்பப்படுவாங்க அநேக வாலிபர்கள் கத்தரை தெய்வம் என்று அறிக்கை இடுவாங்க அநேக யுத்த சேனை அநேக யுத்த யுத்த செய்கிற ஜனங்கள் அநேக வாலிபர்கள் கத்திர எழும்புவார்கள் அவர்கள் அப்படிப்பட்டவர்களா எழும்பணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் ஏசப்பாவுடைய வார்த்தையாக வளைய நம்ம வீசுகிறவர்களா இருக்கணும் ஆழத்துல போய் கூடியவர்களா இருக்கணும் ஆழத்துல போய் ஜபிக்கிறவர்களா இருந்தோம் அப்படின்னா ஆழத்துல போய் அவருடைய நம்ம இருக்கிறோம் அப்படின்னா சித்தத்தை நம்மளால செஞ்சு முடிக்க முடியும் சித்தத்தை நம்மளால நிறைவேற்றி முடிக்க முடியும் அநேக பாவத்துல இருக்கிற ஜனங்களை ஏசப்பா கிட்ட திருப்ப முடியும் கர்த்தர் நம்ம மேல போட்டிருக்கிற அக்னி கத்தை நம்ம மேல போட்டிருக்கிற அபிஷேகம் அந்த அபிஷேகம் அநேகரை பற்றி பிடிக்கணும் அப்படின்னா சென்று நம்முடைய வார்த்தையாகிய வார்த்தையாகியலைய நம்ம ஜனத்தின் மேல நம்ம வீசும்போது அதை விதைக்கும் போது அந்த விதை நூறு மடங்கு பலன் கொடுக்க கூடியதா இருக்குது ரெண்டு படகுகள் அமிழத்தக்கதான மீன்களை கொடுக்க கூடியதா இருக்குது நம்ம போதும் போதும்னு சொன்னாலும் நம்ம நிறுத்தாத அளவு அளவுக்கு எய்சப்பா கிட்ட இருந்து அநேக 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 ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்குது நம்ம ஜபத்தின ஆழத்துக்குள்ள இசப்பா போகணும்னு இசப்பா விரும்புறாங்க இன்னும் அதிகமாய் நம்ம போகணும் இன்னும் ஜபத்துல அதிகமாய் இன்னும் ஆழத்துல கொண்டு போய் கத்தருடைய பாதத்துல அமர்ந்து இருக்கிறவர்களே காணப்படணும்னு சொல்லிட்டு இசப்பா விரும்புறாங்க அடித்திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கிறதற்கு அடித்திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு இந்த வழி தெரியாத கத்தருடைய வசனத்தை தேடி நேன் ஏங்கி அதை நோக்கி ஓடி வரணும்னு ஆசைப்படுகிற இன்னும் கொண்டிருக்கிற ஜனங்களை கத்தரைக்காய் வழி நடத்துவதற்கு நம்ம ஒவ்வொரு ஜபத்தின் ஆழத்துக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு ஈசப்பா விரும்புறாங்க இந்த நேரத்திலயும் ஈசப்பா கிட்ட நம்ம கேட்போமா அப்பா நான் ஜபத்தின் ஆழத்துக்குள்ள போகணும்ப்பா நம்மளுடைய வசனமாக வளைய நாம் ஆண்டவரை விரிக்கணும்பா எங்க ஜனங்கள் எல்லாரையும் மீன்களாய் மீன்களாய் உங்க பரலோகத்துக்குள்ள நாங்க இழுத்து கொள்ளணும்பா பரலோகத்துல சேர்ப்பதுக்கு எங்களை பயன்படுத்துங்கப்பா எங்களை பயன்படுத்துங்கப்பா இசப்பாடை கேட்போமா அக்கினியை போட வந்தேன் இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் இன்னைக்கே இசப்ப பற்றி எறினு விரும்புறாங்க இன்னைக்கே நம்ம மேல போட்டிருக்கிற அக்கினி பற்றி எறணும்னு விரும்புறாங்க இன்னைக்கு பற்றி எறிவதற்கு நம்ம இன்னும் ஜபத்தின ஆழத்துக்குள்ள போகணும் அவருடைய வார்த்தை இன்னும் அதிகமாய் தியானிக்கணும் அவருடைய வார்த்தையை இன்னும் அதிகமா பயன்படுத்தணும்னு விரும்புறாங்க நம்ம அநேக வசனங்களை நமக்கு தெரியும் வசனங்களை நம்ம வாசிச்சிருக்கோம் வசனங்களை கேள்விப்பட்டிருக்கோம் அநேக நம்ம வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம் மெசேஜ் கேட்கிறோம் ஆனால நம்ம பயன்படுத்துகிறோமா அதிகாரத்தை நம்ம பயன்படுத்துகிறோமா பயன்படுத்துகிறவர்கள நம்ம காணப்படுகிறோமா நம்ம கரங்கள்ல ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தோம் அதிகாரத்தை மறந்தவர்களால உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் தான் அநேக நேரங்களில் ஜெயிக்க முடியாதவர்களா இருக்கிறோம் ஏசப்பா கொடுத்துக்க அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தும் போது எல்லாவற்றையும் ஜெயித்து எல்லாவற்றையும் நம்ம ஜெயம் எடுப்பதற்கு ஏசப்பா நமக்கு உதவி செய்ய வல்லமில்ல தேவனா இருக்கிறாங்க அப்பா எனக்கு உதவி செய்யுங்க நான் இன்னும் ஜபத்து நாலத்துக்குள்ள வர எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அநேக ஜனங்களை உங்க கண்டே திருப்பதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா உனக்கு கேட்போமா எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல கண்களை முடி தலைகளை தாழ்த்தி ஏசம்பா நோக்கி அப்பா என்ன பயன்படுத்துங்க அப்பா எங்க மேல நீங்க போட்டிருக்கிற அக்கினி அக்கினி அந்த அக்கினி அநேகரை பற்றி பிடிக்கணும்ப்பா அந்த அக்கினி அநேகர் உண்மை திருப்பணும்ப்பா அந்த அக்கினி அநேகர் ஆண்டவரு உமக்காய ஆண்டவரை ஓடுகிறவர்களாய் மாற்றணுமேப்பா எங்களை பயன்படுத்துங்கப்பா எங்களை பயன்படுத்துங்கப்பா அதற்கு நாங்க ஆண்டு வரேன் அப்பா நாங்க இன்னும் ஜெபத்தின் ஆழத்துக்குள்ள போகணும் ஈசப்பா இன்னும் ஜப்பத்தின் ஆழத்துக்குள்ள நிறைவேற்றணும்ப்பா அப்பா வசனத்தை தேடி ஏங்கி நிற்கிற ஜனங்களை உம்மண்டை இழுத்துக் கொள்வதற்கு ஆண்டு வரே நாங்க ஆண்டு வரேன் முழுவதுமாய் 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 ஜபத்தின் ஆழத்துக்குள்ள வரணும் ஆண்டுவரே அப்ப உங்களுடைய வார்த்தையாகிய விதைய நாங்க போடணும்ப்பா அப்பா அந்த அள்ளி தூவி அண்ட் வசனத்தை உங்களுடைய வார்த்தையை நாங்க தேசத்துக்குள்ள அள்ளி தூவி அப்பா அநேக விளைச்சலை நாங்க பெற்றுக்கொள்ள ஈசப்பா உங்க சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க கிருப தாங்கப்பா இப்ப பிசாசின் கண்ணிகள்ல விழுந்து இருக்கிற ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா நம்மப்பா எங்க யார் யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேக்குறாங்களோ எல்லாத்துக்கும் ஏசப்பா உதவி செய்யுங்க எல்லாருக்கும் கத்துற உதவி செய்யுங்க எல்லாரையும் நீங்க பயன்படுத்துங்க இன்னும் ஜபத்தின் ஆழத்துக்குள்ள வந்து அப்ப உங்க சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க அப்ப அநேக மீன்களை அநேக ஆத்துமாக்களை ராஜத்துக்கு ராஜ்யத்துக்காக ஆயத்தப்படுத்த எங்க ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்கப்பா எங்க மேல போட்டு இருக்கிற அந்த அக்கினி நூறு மடங்கு அன் பலன் கொடுக்கட்டும் அந்த அக்கினி அநேகரை பற்றி பிடிக்கட்டும் அநேகருக்குள்ள அப்பா அது ஆகட்டும் அநேகருக்குள்ள ஒரு ரிவைவலை கொடுக்கட்டும் ஒரு இக்னைட்டரா அண்டவரே அப்பா எல்லாரையும் ஒரு இக்னைட் பண்ணட்டும் ஈசப்பா எல்லாரையும் இக்னைட் பண்ணட்டும் ஏசுவின் நாமத்தினால ஜபிக்கிறோம் அண்டவரே என்ன தடைகள் இருந்தாலும் ஏசு விநாமத்தால விளக்கட்டும் வார்த்தையை கேட்டு நாங்க அதன்படி நடக்க உதவி செய்யுங்க அப்பா உதவி செய்யுங்க ஆண்டு வரேன் அப்பா அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே நன்றி ஈசப்பா நீங்க கிட்ட பேசிருக்கீங்க ஆண்டவரே வரேன் நாங்க இன்னும் ஜபத்து ஆளுத்துக்குள்ள வர கத்திரிய உதவி செய்யுங்க முசத்தை நிறைவேற்ற முடியும் உதவி செய்யுங்க ஏசப்பா ஆண்டு யாரெல்லாம் உதவி செய்ய கேக்குறாங்களோ எல்லாருக்கும் உதவி செய்யுங்க இன்னும் அப்பா உங்களுக்கு உங்க சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க கத்துக்குறப்ப கொடுங்க நீங்க செய்ய போவதற்காய் நன்றி ஆண்டு நன்றி ஈசப்பா நன்றி கிட்ட நீங்க பேசுறதுக்காய் நன்றி உங்க சித்தத்தை ஆண்டு வரை செய்வதற்கு நீங்களு சொல்லிக் கொடுத்ததற்காய் நன்றி நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்ததுக்காய் நன்றி அப்ப மாணவர் கடமைய மாத்திரமா செஞ்சிருக்க ஆண்டு எல்லா துதி கனமைக்குமே எல்லாத்தையும் ஒருவருக்கே செலுத்துக்கிறப்பா எப்பா தரையை மட்டும் தாத்துக்கிறாண்டவரை நீங்க பெருகும் நாங்க சிறுக வேண்டும் முடியாது எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன் நல்லப்பிதாவே ஆமீன் ஆத்தமாவே கத்தரை சுசு முழுப்ப பசுத்த நாமத்தை ஆத்தமாவே கத்தரை சுஸ்ரீ கத்த செய்த சகலாபகரணங்களை இன்றைக்கு மறவாதே ஆமீன் தேங்க்யூ பிளஸ்